பிள்ளைகள் சாக்லேட்டை விரும்புவது போல அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக் கொள்ளுகிற சிறு பிள்ளைகளைப் போல நான் இன்பமா இருக்க வேண்டும், இன்பமா இருக்க வேண்டும் என்று எப்பொழுது பார்த்தாலும் உலக இன்பங்களையே நாடிக்கொண்டு பைத்தியமாய் அலையக்கூடாது. மனித மனம் பொல்லாதது. இப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. நாம் பரிசுத்தமாவதற்கு மட்டுமே எத்தனை துன்பம் வந்தாலும் வரட்டும், என்ன வேதனை வந்தாலும் வரட்டும், என்ன பாடு வந்தாலும் வரட்டும், நான் கர்த்தருக்காக பரிசுத்தமாவேன், என் பாவத்தை விட்டு ஒழிப்பேன், நான் பரிசுத்தமாய் வாழ்வேன், கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க நான் ஆயத்தப்படுவேன் என்ற மன உறுதி வேண்டும். அந்த எண்ணம் நமக்குள் வேண்டும். தயவு செய்து நம் வாழ்க்கையை நாம் வீணடித்து விடக்கூடாது. வாழ்க்கை ஒரு முறைதான், போனால் திரும்பி வராது. நம் ஆத்துமாவை நாம் எரி நரகத்திற்கு கொண்டு போய் விடக்கூடாது. அங்கு இன்பம் துன்பம் என்ற உணர்வு உண்டு. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கானானியருக்கு கர்த்தர் கானானில் பிரவேசிக்க போகிற இஸ்ரவேலர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் அவர்களுக்கு போதித்து சொன்ன வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியில் உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தர் சில காரியங்களை சொல்லியிருக்கிறார். அதை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசித்த பின்பு அங்கு அவர்கள் குடியிருக்கும் போது ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியோ அல்லது ஒரு சொப்பனக்காரனோ எழும்பி ஒரு புதிய தெய்வத்தை, இதுவரைக்கும் யாரும் கேள்விப்படாத ஒரு புதிய தெய்வத்தை உண்டாக்கி அதை நாம் பணிந்து கொள்ளலாம் வாருங்கள் என்று கூப்பிட்டால் அதை பணிந்து கொள்ளக்கூடாது, அதை தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் அந்த பொய்யான தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லுவார்கள் என்றால், அவர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வம் அற்புதங்கள் செய்யும், அடையாளம் செய்யும் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்படி சொன்னாலும் அதை நம்பி நீங்கள் அதை வணங்கக்கூடாது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அந்த தெய்வத்தை வைத்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தி காட்டுவார்கள். அவர்கள் செய்து காண்பிப்பார்கள். அவர்கள் தயாரித்த, அவர்களால் உருவாக்கப்பட்ட சிலையானது அற்புதங்கள் செய்யும், அடையாளங்கள் செய்யும். அப்படி செய்தாலும் அதை நீங்கள் நம்பாதிருங்கள், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
கர்த்தர் இந்த சோதனையை அனுப்புவார். நீங்கள் உண்மையாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து நீங்கள் கர்த்தரை சேவிக்கிறீர்களா, அவருக்கு கீழ்ப்படுகிறீர்களா என்று சோதித்தறியும்படியாக கர்த்தர் இப்படி உங்களுக்குள் ஒரு சோதனையை அனுப்புவார். நீங்கள் அப்படி அவர்கள் எப்படிப்பட்ட அந்த கள்ள தீர்க்கதரிசிகள் சொன்னாலும், சொப்பனக்காரன் தவறாக சொன்னாலும், அவர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கக்கூடாது. அந்த தெய்வங்கள் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தாலும் அதை நீங்கள் வணங்கக்கூடாது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இந்த செய்தியை பார்க்கும்போது இது இந்த காலத்திற்கு மிக மிக தேவையான ஒரு செய்தியா இருக்கிறது. ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு தெய்வமானது, ஒரு சிலையானது அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யும் என்று வேதத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில். அது மட்டுமல்ல, வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியமா இருக்கிறது. பொதுவாக அதிகமான மக்கள் இதை கேள்விப்படாது இருக்கிறார்கள் என்றே தோன்றுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் மோசே ஐயா மூலமாக எழுதப்பட்ட உபாகம புஸ்தகத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு தெய்வத்தை எழுப்புவார்கள், அதை கள்ளத்தீர்க்கதரிசி எழுப்புவான், அதை நீங்கள் பணிந்து கொள்ளாதீர்கள், ஏற்றுக்கொள்ளாதீர்கள், என்னிடத்தில் நீங்கள் உண்மையாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரத்தில் யோவான் தீர்க்கதரிசி ஐயாவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியரான சீஷரான கர்த்தருக்கு மிகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கூடவே இருந்த மிக நெருக்கமான சீஷரான யோவான் தீர்க்கதரிசி ஐயாவுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின அதே காரியம் அப்படியே வெளிப்படுத்தி இருக்கிறார். உபாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை பதிமூணு பதிமூணு அந்த வசனங்கள் கூட ஒரே எண்ணாக இருக்கிறது. நாம் மறக்க கூடாதபடிக்கு நினைவில் வைத்துக்கொள்ள சுலபமாக. கர்த்தருடைய அற்புதம் மிகவும் பெரியது. கர்த்தர் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் என்பதை முன்கூட்டியே நமக்கு அறிவித்திருக்கிறார். மோசே ஐயாவின் காலத்தில் அறிவித்திருக்கிறார். யோவான் தீர்க்கதரிசி ஐயாவின் காலத்தில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு பின்பு அறிவித்திருக்கிறார். இதோ இன்றும் நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இது எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது? கர்த்தர் சொல்லுகிறார், மனிதனால் தயாரிக்கப்பட்ட ஒரு சிலை அது பேசும், அற்புதங்கள் செய்யும், அடையாளங்கள் செய்யும் என்று நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சொல்லி வைத்திருக்கிறார். அது வேறு ஒன்றும் இல்லை, அது இன்றைய கால ரோபோதான். இன்று ரோபோக்கள் பேசுகின்றன, வேலை செய்கின்றன, ஓடுகின்றன, நாம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுகின்றன, எத்தனையோ காரியங்கள் செய்கிறது, சிந்திக்கிறது, பலவிதமான வித்தியாசமான பதில்களை செய்கிறது, வேலை செய்கிறது, விளையாடுகிறது மனிதனோடு.
ரோபோக்கள் எல்லா காரியங்களையும் இப்பொழுது இராணுவத்தில் பயன்படுத்துவதற்கும் ஆராய்ச்சிகள் செய்கின்றன. பயன்படுத்தப்படுகிறதுக்கு பலவிதமான விதங்களில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நன்றாக ஆராய்ந்து பார்க்கும்போது கர்த்தர் சொல்லியிருக்கிற இந்த காரியம் என்னவென்றால், உடனே சொல்ல வேண்டும் என்றால், கடைசி காலத்தில் ஒரு ரோபோ செய்யப்படும். அதை செய்கிறவன் ஒரு சொப்பனக்காரனோ அல்லது தீர்க்கதரிசியோ என்று உபாகமம் பதிமூனில் சொல்லப்பட்டிருக்கிறது. கள்ள தீர்க்கதரிசியினால் ஒரு ரோபோ செய்யப்படும். அது அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யும். இந்த கள்ள தீர்க்கதரிசியின் கட்டளையின்படி அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யும். இது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இனி வருகிற வருடங்களில் நடக்க போகிற விஷயமாய் இருக்கிறது. நாம் சந்திக்க போகிற சோதனைகள் இவை. நம்முடைய வாழ்க்கையில் நடக்க போகிற எதிர்கால காரியங்கள் இவை. இதை கர்த்தர் நமக்கு இப்பொழுது வெளிப்படுத்துகிறார். தயவு செய்து நாம் இந்த சத்தியத்தை மனதார ஏற்றுக்கொண்டு ஆயத்தப்படுவோம். சோதனைக்கு நாம் ஆயத்தமாய் இருந்தால் நாம் வெற்றி பெறலாம். மனதில் தெளிவோடு புரிந்து கொண்டால் போதுமானது. நாம் கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருந்தால் போதுமானது. நாம் புரிந்து கொண்டு கர்த்தரை விசுவாசித்தால் போதும். உறுதியாய் கர்த்தரை தரித்திருக்க வேண்டும். அதை கவனித்துக் கொள்வோம். சற்று கவனமாக வேத வசனங்களை இன்றே தியானிப்போம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை முழுமையாக தொடர்ச்சியாக தினமும் படிப்போம். ஒரு மணி நேரமாவது, ஒரு மணி நேரத்திற்கு மேல் படிக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம். ஒரு மணி நேரத்திற்கு மேல் நாம் படிக்க தொடங்கினால், அது ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது படித்தால்தான் வருகிற பொல்லாத காலங்களை நம்மால் எதிர்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட தீமைகளை நம்மால் சகித்து அவைகளை வெற்றி கொள்ள முடியும். இன்றே ஆயத்தப்பட வேண்டும். ஒரு சாதாரண கிரிக்கெட் போன்ற விளையாட்டுக்கோ, ஒரு டென்னிஸ் போன்ற விளையாட்டுகள் விளையாடுகிறவர்களை பாருங்கள், எவ்வளவாய் ஆயத்தப்படுகிறார்கள். அதனால் பிரயோஜனம் என்ன? அந்த விளையாட்டினால் என்ன நடக்க போகிறது? அந்த விளையாட்டு காரியம் நடப்பதினால் என்ன மனிதனுக்கு லாபம் இருக்கிறது? வெறும் பொழுதுபோக்கு. இவைகள் எல்லாம் வெறும் பொழுதுபோக்கு அம்சங்கள் தான். விளையாட்டு, சினிமா, டிவி போன்ற காரியங்கள். இதற்காகவே இவ்வளவு தியாகமாக உழைக்கிறார்கள். தங்கள் நேரத்தை, தங்களுடைய பெலனை, தங்கள் உயிரை பணயம் வைத்து வேலை செய்கிறவர்கள் கூட உண்டு. அப்படியெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக நிரந்தரமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள போகிற நாம் எந்த அளவுக்கு உழைக்கிறோம், எந்த அளவுக்கு கடினமான உழைப்பை ஏற்றுக்கொள்கிறோம், எந்த அளவுக்கு நாம் தியாகமாய் இருக்கிறோம் என்பதை சற்று கவனித்து பார்க்க வேண்டும். ஏனோ தானோ என்று மெத்தன போக்காய் இருக்கிறோம். ஒரு உணர்வற்றவர்களாய் இருக்கிறோம். ஏதோ வருகிறது, ஏதோ போகிறது, யாரோ சொல்லுகிறார்கள், கேட்டோம், ஆராதனை கேட்டோம், செய்தி கேட்டோம், போனோம், வந்தோம் என்றிருக்கிறோம். நம் வாழ்க்கையை பாதிக்காத செய்திகளினால் பலன் என்ன?
நேரம்தான் வீணாகும். நம் வாழ்க்கையை கர்த்தருடைய வார்த்தைகள் பாதிக்க வேண்டும். பாதித்தால் தான் அதற்கு பெயர் கர்த்தருடைய வார்த்தை என்று பொருள். நாம் பாதிக்காமல், கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் பாதிப்பை ஏற்படுத்தாமல், நம் வாழ்க்கையை பாதிக்காமல் இருந்தால் நல்ல விதத்தில் அது பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அந்த செய்தியை கேட்பதினால் பலன் என்ன? தயவு செய்து உணர்வுடை உணர்வுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கடைசி காலம், கடைசியான ஆபத்தான கடைசி சந்ததியாக நாம் நிற்கிறோம். இந்த காலகட்டத்தில் தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்று சொல்வார்கள். அது போல ஆபத்தான காலத்தை கண்ணால பார்க்க போகிற நாம் எவ்வளவாய் ஆயத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆயத்தப்படுதல் மிகவும் முக்கியம். தயவு செய்து உணர்வடைவோம். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். தோற்றுவிட்டால் பின்பு நம்மால் சரிப்படுத்திக் கொள்ள இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இது கடைசி வாய்ப்பு. நமக்கு கிடைத்திருக்கிற காலம் என்பதே மிகப்பெரிய வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி, இந்த காலத்தை பயன்படுத்தி கர்த்தருடைய வேத வசனங்களை ஆராய்ந்து அறிந்து கொண்டு அதன்படி நம்மை மனம் திரும்பிக் கொண்டு நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் மாறி நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆயத்தப்பட வேண்டும். கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும். அவர் பெரியவர், அவர் நல்லவர், நம்மை ஏற்றுக்கொள்வார். ஆனால் அவர் எவ்வளவுதான் சொல்லியும் நாம் அடங்காமல் இருந்தால் அவர் எப்படி நம்மை தெரிந்து கொள்வார்? அவர் பரிசுத்த தெய்வம். நாம் இருந்த வண்ணமாகவே பாவியாகவே இருந்து கொண்டிருந்தால், நான் பாவி நான் பாவி என்று பாட்டு பாடிக்கொண்டே இருந்தால் அவரிடத்தில் எப்படி போக முடியும்? பாவிகளை கர்த்தருக்கு பிடிக்காது. மனம் திரும்புகிற பாவியின் மேல்தான் அவர் இரக்கமாய் இருப்பார். நான் மனம் திரும்பவே மாட்டேன், நான் அப்படிதான் இருப்பேன் என்று சொல்கிற பாவி அவனுக்காக தான் எரி நரகத்தை தயார் பண்ணி வைத்திருக்கிறார். அது வேறு யாருக்கும் அல்ல, பாவிகளுக்கு தான். இல்லை என்றால் யூதாசும் பரலோகத்தில் வந்து நிற்பான் அல்லவா? தயவு செய்து பாவி பாவி என்று நம்மை நாமே சொல்லிக் கொள்ளாமல் தயவு செய்து மனம் திரும்புவதற்கான வழியை பார்ப்பது நல்லது. இதுவே நம் வாழ்க்கையை, நம் ஜீவனை, நம் ஆத்துமாவை காப்பாற்ற போகிறது. உயிர் போனால் திரும்பி கூட வந்துவிடும். நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து மரித்தோமானால், நம் உயிரை இழந்தால் மீண்டுமாக கர்த்தர் நம்மளை உயிர் தெழும்ப பண்ண போகிறார். நித்திய ஜீவனில் போய் நாம் உயிரோடு வாழப் போகிறோம். இதே மாம்சம், ரத்தம், ஆவியோடு நாம் வாழப் போகிறோம். ஆனால் நாம் பாவம் செய்து இந்த உலகத்தில் நூறு வருடம் என பாவியாகவே வாழ்ந்து மடிந்தால் எரி நரகம்தான் சொந்தமாகும். நம் ஆத்துமாவை எப்படி காப்பாற்ற முடியும்? அதனால் பலன் என்ன? அதற்கு பிறவாமலேயே இருக்கலாமே. பிறந்ததற்கான பலனை தேடுவோம். நம் வாழ்க்கையில் நாம் பிறந்து விட்டோம். இந்த வாழ்க்கைக்கான பிறந்ததின் பலன் என்ன? நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருக்கு பயன்படுகிறவர்களாக, அவரை சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் நாம் மாறி, அதாவது பரிசுத்தமாய் மாறி கர்த்தரிடத்தில் போய் சேர வேண்டும். அவர் நமக்காக என்ன நோக்கத்தை வைத்திருக்கிறாரோ, நித்திய ஜீவனில் நமக்கு என்ன வேலையை வைத்திருக்கிறாரோ, அதை எடுத்துக்கொள்ளும்படியாக அவர் நமக்கு ஆளுகையை கொடுக்க போகிறார். அவர் வைத்த இடத்தில் நாம் ஆளுகை செய்து ராஜா ராணிகளாக வாழப் போகிறோம். அதற்காக தான் அவர் நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார். அதை புரிந்து கொள்வோம். இவ்வுலகத்தில் சந்தோஷமா இருக்கிறோமா அல்லது துன்பத்தை அனுபவிக்கிறோமா என்பது முக்கியம் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இன்பமோ துன்பமோ எல்லாம் சமாதானம் உள்ளதாய் இருக்கும். துன்பப்பட்டாலும் கர்த்தருக்காக சமாதானமாக துன்பப்படுவோம். சந்தோஷப்பட்டாலும் அது கர்த்தருக்காக, கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் சந்தோஷமாக நிம்மதியாக சந்தோஷப்படுவோம். இரண்டும் இருக்க வேண்டும். ஆனால் இன்பத்திலும் துன்பம், துன்பத்திலும் துன்பம் என்று உலக வாழ்க்கை வேண்டாம். அதை நாம் வெறுத்து ஒதுக்குவோம். இவ்வுலகத்தில் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது. சந்தோஷங்கள், வசதிகள், வாய்ப்புகள் இதை இழக்க நீங்க நாம் ஆயத்தமாய் இருந்தால், இவைகளை இழக்க நாம் ஆயத்தமாய் இருந்தால் மட்டுமே கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். சந்தோஷமாய் வாழ வேண்டும், குடும்பமாய் வாழ வேண்டும், உற்சாகமாய் வாழ வேண்டும் என்று இதையே நினைத்து கொண்டிருக்க கூடாது. ஆஹ் அழுகிற பிள்ளைகள் சாக்லேட்டை விரும்புவது போல, அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக் கொள்ளுகிற சிறு பிள்ளைகளைப் போல நான் இன்பமா இருக்க வேண்டும், இன்பமா இருக்க வேண்டும் என்று எப்பொழுது பார்த்தாலும் உலக இன்பங்களையே நாடிக்கொண்டு பைத்தியமாய் அலையக்கூடாது. மனித மனம் பொல்லாதது. இப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. நாம் பரிசுத்தமாவதற்கு மட்டுமே எத்தனை துன்பம் வந்தாலும் வரட்டும், என்ன வேதனை வந்தாலும் வரட்டும், என்ன பாடு வந்தாலும் வரட்டும், நான் கர்த்தருக்காக பரிசுத்தமாவேன், என் பாவத்தை விட்டு ஒழிப்பேன், நான் பரிசுத்தமாய் வாழ்வேன், கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க நான் ஆயத்தப்படுவேன் என்ற மன உறுதி வேண்டும். அந்த எண்ணம் நமக்குள் வேண்டும். தயவு செய்து நம் வாழ்க்கையை நாம் வீணடித்து விடக்கூடாது. வாழ்க்கை ஒரு முறைதான், போனால் திரும்பி வராது. நம் ஆத்துமாவை நாம் எரி நரகத்திற்கு கொண்டு போய் விடக்கூடாது. அங்கு இன்பம் துன்பம் என்ற உணர்வு உண்டு. பூமியில் வாழும்போது நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் நலமாயிருக்குமே, இந்த எரி நரகத்திற்கு வந்திருக்க மாட்டேனே என்று புலம்பி அழப்போவது நாம் தான். தவறு செய்து வாழ்ந்து விட்டால் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட நிலைக்கு நாமே ஆயத்தப்படுத்தி விடக் கூடாது. அதை நம் கையில் தான் இருக்கிறது. நித்திய ஜீவனுக்குள் போவதும் எரி நரகத்தை சுதந்திரித்துக் கொள்வதையும் அவர் நமக்கு பரலோகத்தை நமக்கு கொடுத்து விட்டார். கர்த்தர் நமக்கு கொடுத்து விட்டார். அதை பயன்படுத்தி கொண்டு அதற்கான டிக்கெட் நமக்கு கொடுத்து விட்டார். பரலோகத்திற்கு போவதற்கான டிக்கெட்டை நம் கையில் கொடுத்து விட்டார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அவருடைய நாமம், அவருடைய வசனம். இதை ஏற்றுக்கொண்டு பரலோகத்திற்கு போவதும் அதை தூக்கி எறிந்துவிட்டு நரகத்துக்கு போவதும் நம்முடைய கையில் முடிவிருக்கிறது. இதை புரிந்து கொள்வோம். வாய்ப்பை கர்த்தர் கொடுத்து விட்டார். நாம் என்ன செய்ய போகிறோம்? நம் மனசாட்சியை நாமே கேட்போம். நல்ல முடிவாக எடுப்போம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.